ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லா டீம்லேயும் ஒரு கேப்டன் இருந்தால் மும்பையில் வந்து பல கேப்டன்கள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா இருக்க பிளேயர்ஸ் எல்லாருமே வந்து ஸ்டார் பிளேயர்ஸ். ஆன் பேப்பர் அளவில் எடுத்துக்கிட்டோன்னா மும்பை மாதிரி ஒரு செம்மையான டீமை நம்ம பார்க்கவே முடியாது. இப்போ கூட எடுத்துக்கிட்டோன்னா எல்லாருமே இந்தியன் டீமில் ஆடக்கூடிய பிளேயர்ஸ் தான். அதில் வந்து LIVE போட்டியில் மேட்ச் நடந்துட்டு இருக்கிறப்ப அந்த விறுவிறுப்பான ஒரு கடைசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னா சூரியகுமார் யாதவ் வந்து வெளிப்படையாகவே PANDYA மேலே அவருடைய அதிருப்தியை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. என்ன பண்ணிட்டு இருக்கான் அவன், இதெல்லாம் கொஞ்சம் கூட நியாயமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி கோச்சான ஜெயவர்தனை கூப்பிட்டு சூரியகுமார் யாதவ் வந்து பேசியிருக்காரு. இப்போ இருக்கக்கூடிய மும்பை டீமில் பார்த்தீங்கன்னா rohit sharma இருக்கார், இந்தியன் கேப்டன். இவரை தாண்டி சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா, hardik pandya, பும்ரா இந்த சீசன் ஆடலை. இப்போ பும்ராவும் இருந்தார் அப்படின்னா அவரையும் சேர்த்து எடுத்துக்கிட்டோன்னா இவங்க எல்லாருமே இந்தியன் அணியில் முக்கியமான பிளேயர்ஸாக வந்திருக்காங்க. அப்படி இருந்துமே கூட பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு சீசனாகவே மும்பையோடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து சரியில்லை. அதனால தான் வந்து ரோஹித்தை வந்து தூக்கிட்டு அவருக்கு மாற்றா பார்த்தீங்கன்னா PANDYA கிட்ட கேப்டன் பொறுப்பு வந்து கொடுத்தாங்க. PANDYA தலைமையிலுமே மும்பை பர்ஃபார்ம் பண்ணாங்களான்னா பர்ஃபார்ம் பண்ணலை, பிளே ஆஃபுக்கு வந்து போகலை. அதற்கு PANDYA சொல்கிற சொன்ன ரீசன் என்ன அப்படின்னா யாருமே பெருசாக சப்போர்ட் பண்ணலை. அது உண்மை தான். ஃபேன்ஸ் வந்து ரோஹித்துக்கு சப்போர்ட் பண்ணி PANDYA மேலே கடுமையான விமர்சனத்தை முன் வச்சாங்க. பட் இந்த சீசன் அந்த மாதிரி போகலை. யாருமே PANDYA வந்து எதிர்க்கலாம் வந்து இல்லை, பாண்டியாவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க ஃபேன்ஸு. ஆனால் வந்து PANDYA பண்ணுற விஷயம் தான் பார்த்தீங்கன்னா இப்போ ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் சக வீரர்களுக்கே வந்து டென்ஷன் வந்து ஏற்படுத்துது. அந்த மாதிரி தான் வந்து பண்ணிகிட்ருக்காரு. இப்போ ஒரு இந்த இந்த ஒரு லக்னோ அணிக்கு எதிரான போட்டியிலையுமே இரநூத்தி நாலு ரன் வந்து அடிக்கணும். ஸ்கையும் திலக் வர்மா பார்ட்னர்ஷிப் போட்டு கேம் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனாங்க. அதில் ஸ்கை வந்து அபரமாக ஆடிட்டார். அவர் யூஸ்வலான பேட்டிங்கை கொடுத்துட்டார். நாற்பத்தி மூணு பாலில் அறுபத்தி ஏழு ரன்னு, ஒன்பது ஃபோர் ஒரு சிக்ஸ் அடிச்சிட்டாரு. திலக் வர்மாவுக்கும் இந்த கேம் சரியாக போகலை. எந்த ஒரு கிரிக்கெட்டராக இருந்தாலுமே எல்லா மேட்சும் அவரால் பர்ஃபார்ம் பண்ண முடியாது. இதுக்கு முன்னாடி ஆடின கேம்லலாம் திலக் வர்மா நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. இந்தியாவுக்கும் நல்லா ஆடிருக்காரு, மும்பைக்கும் நல்லா ஆடி கொடுத்துருக்காரு. அதனால தான் தொடர்ந்து அவரை டீமில் வந்து வச்சிருக்காங்க. ஆனால் இந்த கேம் சரியாக போகலை. ஏன்னா ஸ்ட்ரைக் ரேட் வந்து அந்த அளவுக்கு அவர் இல்லை. இருபத்தி மூணு பந்தில் இருபத்தி அஞ்சு ரன் மட்டும் அடிச்சிருப்பாரு. ரெண்டு ஃபோர் மட்டும் தான் வந்து அடிச்சிருப்பாரு. டார்கெட் வந்து இரநூறுக்கு மேலே இருக்கிறப்ப ஸ்கை வந்து அதிரடியாக ஆடுறப்ப திலக் வர்மா கொஞ்சம் ஸ்லோ டவுன்லாம் தான் வந்து ஆடினார். அவர் மட்டும் கொஞ்சம் அவரும் அவருடைய பங்குக்கு கொஞ்சம் அதிரடியாக ஆடி இருந்தாருன்னா கண்டிப்பாக இந்த கேமில் மும்பை வந்து ஜெயிச்சிருந்திருக்கலாம். பட் அது மிஸ்டேக் தான். பட் இருந்தாலும் அதுக்காக எந்த ஒரு கேப்டனுமே இந்த அளவுக்கு வந்து யங் பிளேயரை அசிங்கப்படுத்த மாட்டாங்க. மேட்ச் வந்து முடிகிற கண்டிஷன் கண்டிஷனில் வந்திருக்கு. ரெண்டு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஒன்பது ரன் வந்து அடிக்கணும். அந்த மாதிரி சூழலில் பத்தொம்போதாவது ஓவரில் கடைசி பந்தில் பார்த்தீங்கன்னா ரிட்டையர் அவுட் முறையில் வந்து திலக் வர்மாவை PANDYA வந்து வெளில போக சொல்லியிருப்பார். ஏன்னா பாண்டியாவும் திலக் வர்மாவும் தான் ஸ்ட்ரைக்கில் வந்துருக்காங்க. பத்தொம்போதாவது ஓவரில் பெருசாக ரன்கள் அடிக்க முடியல, ஏழு ரன் மட்டும்தான் அடிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி டஃப் சுச்சுவேஷனில் திலக் வர்மாவை ரிட்டையர் அவுட் முறையில் நீ வெளில போகணும்னு சொல்லிட்டு சாந்தனராக PANDYA உள்ளே வர சொல்லியிருப்பார். இது என்ன நடக்குது அப்படின்னு யாருக்குமே வந்து தெரியல. ரிட்டையர் அவுட் அப்படிங்கிறது ஒரு பிளேயர் வந்து நார்மலாக போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவராக வெளில போகிறது. அப்போ அது அவராக பண்ணால் கூட பரவாயில்ல. ஆனால் PANDYA வந்து வெளில போக சொல்லியிருப்பார். திலக் வர்மாலாம் சான்ஸ் கிடச்சதுன்னா அதை அந்த ப்ரெஷரை ஹேண்டில் பண்ணிவிட்டு நல்லா ஆடணும்னு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பிளேயர் தான். அப்படி இருக்கிறப்ப சாந்தனரை PANDYA உள்ளே கூப்பிட்டது யாருக்குமே ஒன்றுமே புரியலை. சூரியகுமார் யாதவ் பயங்கரமாக டென்ஷன் ஆகிருப்பார். இவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு, இவர் பண்ணுறது ஒன்றுமே புரியலையே, தேவையில்லாத விஷயம் இது அப்படின்னு அவர் கடுப்பாகி ஜெயவர்தனை கூப்பிட்டு ஏன் இந்த மாதிரி டிசிஷன் எடுக்கிறாரு, யாரை கேட்டு பண்ணுறாரு, என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பாரு. ஜெயவர்தனவும் தெரியல, அவராக தான் பண்ணுறாருங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஏன்னா கேப்டன் எடுக்கிற முடிவு தான் களத்தில். இப்போ பாண்டியா தான் உள்ளே இருக்கார். அவர் திலக் வர்மாவும் நீ ஆடாத வெளில போகணும்னு சொன்னால் திலக் வர்மா கேட்டு தான் ஆகணும். ஸோ அந்த வகையில் வந்து பாண்டியா மேலே இருக்க அதிருப்தி வந்து இப்போ இந்த சீசன்லேயும் அதிகமாகிட்டு போகுது. சக வீரர்களுக்குமே இப்போ திலக் வர்மாவுமே கடுப்பில் இருப்பார். ஸ்கைக்கும் இவர் டிசிஷன் பிடிக்கல, rohit sharmaவும் ஓரம் கட்டுறாரு. ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வெறுப்பை தான் வந்து பாண்டியா வந்து சந்திச்சிட்டு இருக்காரு. அதிகமாக வந்து அதிகமாக்கிட்டு இருக்காரு வெறுப்பை. நன்றி.